வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான ஹெல்த் டிப்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். வீசிங் பிரச்சனைக்கு வீட்டு வைத்தியம் என்ன அப்படிங்கறத பார்த்துடலாமா? அதாவது இது வந்து பனிக்காலங்க. காலையில 8 மணி வரைக்கும் கூட வந்து பாத்தீங்கன்னா வெளியே வர முடியாதபடி எல்லா இடங்களுமே வந்து பனி கொட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்துல நோய் கிருமிகள் அதிகமா பரவும் இல்லையா? பனி காலத்துல சளி, இருமல், தலைவலி, மூச்சு விடுறதுல சிரமம் உள்ளிட்ட பாதிப்புகள்லாம் ஏற்படும். நிறைய பேருக்கு வீசிங் பிரச்சனை இருக்கும். இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் வந்துட்டு பெரிய பாதிப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம் இல்லையா? ஸோ இதுல பனிக்காலத்துல எங்க போனாலும் இன்ஹேலர், பிளாஸ்க்ல சுடு தண்ணீர் கட்டாயம் எடுத்துட்டு போக வேண்டியிருக்கு. மூச்சு திணறல் ஏற்படுற நேரத்துல நெபுலைசர் வச்சு சரி செஞ்சுக்க வேண்டியிருக்கு. இது போன்ற மூச்சு திணறல் பிரச்சனைக்கு ஒரு சில பாட்டி வைத்தியங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சூடான தண்ணீர், சத்தா சூடான தண்ணீர் இல்லைன்னா தேநீர் குடிக்கலாம். உங்க சுவாச குழாயில சளி உருவாகும் போது பொதுவா மூச்சு திணறல் ஏற்படும். சூடான திரவங்களை குடிக்கிறது மூச்சு விடுவதை எளிதாக்குங்க. காற்று பாதை அடைப்பை தடுக்கவும் இது ஹெல்ப் பண்ணும். 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை சூடான நீரை நீங்க குடிங்க. மூலிகை தேநீரும் உங்களுக்கு நிவாரணம் கொடுக்கும். அதே மாதிரி தேன்ல பாக்டீரியா எதிர்ப்பு அண்ட் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இருமல் அண்ட் மூச்சு திணறலை ஏற்படுத்துற பாக்டீரியாக்களை தடுக்கக்கூடியது. இது மூச்சு குழாய்கள்ல இருந்து சளியை நீக்குது. அது மட்டும் இல்ல, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. ஒரு டீஸ்பூன் தேனோட ஒரு சிட்டிகை லவங்கப்பட்டை பொடியை கலந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா மூச்சு திணறல் நீங்கும். சுடுநீர்ல தேனை கலந்தும் நீங்க குடிக்கலாம். அடுத்ததா ஆவி பிடிக்கிறது. மூச்சு விட சிரமம் ஏற்படும் இது போன்ற பனிக்காலங்கள்ல 2 நாளுக்கு ஒரு முறை தண்ணீரை கொதிக்க வச்சு ஆவி பிடிங்க. அதுல தைலம் போன்ற பொருட்களை யூஸ் பண்றதை காட்டிலும் புதினா, துளசி இலைகளை நீங்க யூஸ் பண்ணுங்க. இது அலர்ஜி எதிர்ப்பு விளைவுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி வெங்காயம் நீங்க யூஸ் பண்ணலாம். வெங்காயத்தில் உள்ள சல்ஃபர் கண்டென்ட் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவும். உங்க உணவுல கொஞ்சமா பச்சை வெங்காயத்தை, சின்ன வெங்காயம் வந்து சேர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இதை சேர்த்துக்கும் போது நுரையீரலில் ஏற்படுற வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் காற்று பாதைகளை திறந்து எளிமையா மூச்சு விடுறதுக்கும் இது வழிவகுக்கும். அடுத்ததா கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் மூச்சு திணறலுக்கு உடனடி நிவாரணம் கொடுக்கும். கொஞ்சமா கடுகு எண்ணெயை சூடாக்கி அதுல ஒரு துண்டு கற்பூரத்தை சேர்த்து கரைச்சிக்கோங்க. இது ஒரு நாளைக்கு 3ல இருந்து 15 நிமிஷத்துக்கு வரைக்கும் நீங்க நெஞ்சில் அப்படியே வந்து தேய்ச்சி மசாஜ் பண்ணுங்க. அதாவது ரொம்ப ஃபாலோ பண்ண முடியலனாலும் ஒரு 3 டைம்ஸ் மட்டும் அப்படி வந்து 15 மினிட்ஸ் வந்து நெஞ்சில் தேய்ச்சிட்டு மசாஜ் பண்ணுங்க, சரிங்களா? இது வந்து ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதோட சுவாச மண்டலத்தை சுத்தப்படுத்துது அண்ட் மூச்சு விடுவதை எளிதாக்குதுங்க. இந்த வீடியோல சொல்லப்பட்ட இந்த டிப்ஸ், அதாவது இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். அதே மாதிரி இந்த டிப்ஸ் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்க, அகைன் உங்களை வேற ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ல மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care all.